வந்து வீட்டு வரி ரசீதினுடைய பயன்களை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அந்த மாதிரி வீட்டு வரி ரசீதை நம்ம வந்து அலட்சியமா வீட்டு வரி ரசீது தான் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவோம். மிக முக்கியமாக வச்சுக்கோங்க, அதை ரெகுலராக ஃபாலோ அப் பண்ணி அதை ஃபைல் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உதவும். அதே போல் வந்து அந்த வரியை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரியை வந்து அந்த வரியில அந்த ரசீதுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த சர்வே எண் போடுவாங்க. அந்த சர்வே எண்ணுக்கு பதிலாக இப்போ என்ன அந்த வார்டு நம்பரை மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்கே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க ரெகுலராக. அதையே தான் இந்த வருஷமும் ஃபாலோ பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய கையெழுத்து போடாமல் அந்த பிரிண்டை மட்டும் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுலேயும் சரி, அதுக்கு முந்தின வருஷம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர் கையெழுத்து போட்டிருக்காரு, அதை பணம் கொடுக்குறோம்ல நம்ம நம்ம பேர் வந்து நம்ம கையெழுத்து போடணும். எல்லாருமே வந்து ஊராட்சி மன்ற தலைவர் கையெழுத்து போட்டால் முடிஞ்சிச்சுன்னு சொல்றோம். அது முற்றிலும் தவறு. நம்மளும் அதில் கையெழுத்து போட்டிருந்தா மட்டுமே செல்லும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில்.